அந்த வகையில் ஐரோப்பிய தமிழர் மதிப்பளிப்பு கழகம் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு இந்த அரங்குக்கு வரவேற்றுக் கொண்டு நிகழ்வுகளுக்குள் செல்லப் போகின்றோம். ஐரோப்பிய தமிழர் மதிப்பளிப்பு கழகம் நடாத்துகின்ற வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் இந்த அரங்கத்தை இப்பொழுது முதல் அலங்கரிக்க காத்திருக்கின்றன. சாதனை வீரர் ஆனந்தன் அவர்களுடைய ஞாபகார்த்த மதிப்பளிப்பு நிகழ்வாக இந்த வெற்றியாரம் 2024 நிகழ்வு அமையப்பெறப் போகிறது. அந்த வகையில் இந்த நிகழ்விற்கு இன்றைய இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஒருங்கமைத்து செய்து கொண்டிருக்கிறார் திரு சி வைகுந்தன் அவர்கள். 2018ஆம் ஆண்டு சைக்கிளோட்ட வீரர்கள் ஒரு 10 பேரை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு இந்த அமைப்பு 2018ஆம் ஆண்டு தன்னுடைய முதலாவது கௌரவிப்பு நிகழ்வை இங்கே அரங்கேற்றியிருந்தார்கள். இருந்தாலும் இங்கே கால சூழ்நிலைகள் காரணமாக தொடர்ந்து அந்த நிகழ்வை நடாத்த முடியாமல் போனதையிட்டு அவர்கள் மனவருத்தத்தோடு 2023ஆம் ஆண்டு ஐரோப்பிய மதிப்பளிப்பு கழகம் என்கின்ற பெயர் மாற்றத்தோடு தங்களுடைய இந்த அமைப்பை இவ்வளவு தூரம் இந்த அரங்குக்கு எடுத்து வந்து தங்களுடைய மதிப்பளிப்பு நிகழ்வினை 2013ஆம் ஆண்டு நடாத்தியிருந்தார்கள். அதைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு, அதாவது இந்த வருட ஆரம்பத்திலே இதனுடைய மூன்றாவது நிகழ்வாக நடிகமணி வைரமுத்து அவர்களுக்கான ஒரு நூற்றாண்டு விழா மதிப்பளிப்பு நிகழ்வாக அந்த நிகழ்வையும் சிறப்பாக நடாத்தியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அதைத் தொடர்ந்து இப்பொழுது ஆழிக்குமரன் ஆனந்தன் அவர்களுடைய மதிப்பளிப்பு நிகழ்வாக இந்த ஆண்டு சிறப்பாக இந்த நிகழ்வை இங்கே ஒருங்கமைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒருங்கமைப்பாளராக திரு வைகுந்தன் அவர்கள் சிறப்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். எனவே அந்த நிகழ்வு இந்த வகையிலே சிறப்பாக அமைய எல்லோருக்கும் பொதுவான அந்த இறைவனை வேண்டிக் கொண்டு நாங்கள் நிகழ்வுகளுக்குள் செல்ல போகின்றோம். வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் வரிசையில் முதலாவது நிகழ்வாக விழாச்சுடர் ஏற்றுகின்ற நிகழ்வு இந்த அரங்கத்திலே இடம்பெற இருக்கிறது. விழாச்சுடரினை ஏற்றி வைக்கும் முகமாக நாம் அன்போடு அழைத்துக் கொள்கின்றவர்கள் இங்கே வருகை தந்து விழாச்சுடரினை ஏற்றி வைக்குமாறு அன்புரிமையோடு உங்களை நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். திரு துரை அவர்கள், சுஜி ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் திரு துரை அவர்களை அன்போடு இந்த அரங்கிற்கு அழைத்து நிற்கின்றோம். விழாச்சுடரினை ஏற்றி வைக்குமாறு தங்களை அன்புரிமையோடு அழைத்திருக்கின்றோம். திரு சுஜி ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் திரு துரை அவர்கள், சுஜி ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் திரு துரை அவர்கள் இப்பொழுது விழாச்சுடரினை ஏற்றிய வண்ணம் இருக்கிறார்.
வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் வரிசையில் முதலாவது நிகழ்வாக இந்த அரங்கத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற நிகழ்வு விழா சுடரேற்றல். விழா சுடரினை திரு துரை அவர்கள், சுஜி ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் அவர்கள் இப்பொழுது ஏற்றிய வண்ணம் இருக்கிறார். அவரை தொடர்ந்து பூர்ணா ஆசிரமத்தை சேர்ந்த சுவாமி பூர்ணஜோகி சன் அவர்களை அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம். பூர்ணா ஆசிரமத்தினுடைய சுவாமி பூர்ணஜோகி சன் அவர்கள் இப்பொழுது விழா சுடரினை ஏற்றிய வண்ணம் இருக்கிறார். வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் வரிசையிலே விழா சுடரேற்றல் நிகழ்வு ஆரம்பமாக இடம்பெற்ற வண்ணம் இருக்கிறது. விழா சுடரினை ஏற்றி வைக்கும் முகமாக அடுத்து நாம் அழைத்து நிற்பது திருமதி கண்ணதாசன் அவர்களை. திருமதி கண்ணதாசன் அவர்கள் விழா சுடரினை ஏற்றி வைக்கும் முகமாக நாம் அழைத்து நிற்பது திருமதி கண்ணதாசன் அவர்களை. வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் வரிசையில் அரங்கில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பது விழா சுடரேற்றல் நிகழ்வு. விழா சுடரினை ஏற்றி வைக்கும் முகமாக திருமதி கண்ணதாசன் அவர்கள் அரங்கத்திலே. அவரை தொடர்ந்து திரு பாஸ்கரன் அவர்களை அழைத்திருக்கிறோம். திரு பாஸ்கரன் விழா சுடரனை ஏற்றி வைக்கும் முகமாக திரு பாஸ்கரன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் வரிசையில் விழா சுடரேற்றல் இடம்பெற்ற வண்ணம் இருக்கிறது. விழா சுடரேற்றல் வரிசையிலே அடுத்து திருமதி மணிவண்ணன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். திருமதி மணிவண்ணன் அவர்களை விழா சுடரனை ஏற்றி வைக்குமாறு அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம். ஐரோப்பிய மதிப்பளிப்பு கழகம் நடாத்தி கொண்டிருக்கின்ற வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் வரிசையிலே அரங்கிலே இடம்பெற்றுக் கொண்டிருப்பது விழா சுடரேற்றல். அடுத்து விழா சுடரனை ஏற்றி வைக்கும் முகமாக திரு அஞ்சன் பொன்ராஜா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். திரு அஞ்சன் பொன்ராஜா அவர்களை விழா சுடரனை ஏற்றி வைக்கும் முகமாக அன்பு உரிமையோடு அழைத்து நிற்கின்றோம். அரங்கில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பது விழா சுடரேற்றல் நிகழ்வு. விழா சுடரேற்றல் நிகழ்வில் இப்பொழுது திரு ஆண்டன் பொன்ராஜா அவர்கள் தன்னுடைய விழா சுடரை ஏற்றி வைத்த வண்ணம் இருக்கிறார். அவரை தொடர்ந்து செல்வி கப்ரியல்லா அவர்களை விழா சுடரனை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டிருக்கின்றோம். வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் வரிசையிலே விழா சுடரேற்றல் நிகழ்வு இடம்பெற்ற வண்ணம் இருக்கிறது. விழா சுடரினை செல்வி கப்ரியல்லா அவர்கள் ஏற்றிய வண்ணம் இருக்கிறார். அடுத்து திருமதி மச்சேந்திரகுமாரி அவர்களை அழைத்திருக்கின்றோம் விழா சுடரனை ஏற்றி வைக்கும் முகமாக.
வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் வரிசையிலே விழா சுடரேற்றல் நிகழ்வு இடம்பெற்ற வண்ணம் இருக்கிறது. அடுத்து விழா சுடரனை ஏற்றும் முகமாக திருமதி கஜானி அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். திருமதி கஜானி அவர்கள். வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் வரிசையிலே அரங்கில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பது விழா சுடரேற்றல் நிகழ்வு. விழா சுடரனை ஏற்றி வைக்க அடுத்து நாம் அழைத்து நிற்பது திருமதி வைகுந்தன் அவர்களை. திருமதி வைகுந்தன் அவர்களை அன்புரிமோடு அழைத்து நிற்கின்றோம். வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் வரிசையில் அரங்கிலே இடம்பெற்ற வண்ணம் இருப்பது விழா சுடரேற்றல் நிகழ்வு. விழா சுடரினை எமது அழைப்பினை ஏற்றி வருகின்று ஏற்றி வைத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் சார்பாக உங்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து நிற்கின்றோம். அடுத்த நிகழ்வாக வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் வரிசையில் அகவணக்கம் இடம்பெறும். அனைவரும் எழுந்து நின்று அகவணக்கம். தமிழீழ விடுதலை போராட்டத்திலே வீரச்சாவடைந்த அனைத்து மாவீரர்களுக்கும் ஸ்ரீலங்கா இந்திய படைகளாலும் படுகொலை செய்யப்பட்ட மக்களையும் நாட்டுப்பற்றாளர்கள் மற்றும் மாமனிதர்களையும் நினைவு கூர்வோமாக.
நிறைவு செய்து கொள்வோம். ஐரோப்பிய தமிழர் மதிப்பளிப்பு கழகம் நடாத்துகின்ற வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் வரிசையில் அடுத்து இடம்பெற இருப்பது தமிழ் மொழி வாழ்த்து பாடல். தமிழ் மொழி வாழ்த்து பாடலை வழங்க வழமையாக நாம் அனைத்து மேடைகளிலும் அழைத்துக் கொள்வது தமிழ் உறவுகளை. ஆனால் இங்கே சற்று வித்தியாசமாக தமிழ் மொழி வாழ்த்து பாடலை வழங்க சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த இரேனே சல்தன், ஜானிக் நோபல், கப்ரியல்லா கிளவுசர் ஆகியோரை அன்போடு மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். தமிழ் மொழி வாழ்த்தை பாடலை பாடி இந்த நிகழ்வை சிறப்பிக்கும் முகமாக.
தாய்மொழி வாழியவே, தாய்மொழி வாழியவே, தங்க தமிழ் மொழி வளமுடன் உலகினில் என்றும் தாய்மொழி வாழியவே. தாய் நாட்டினிலே தாய் நாட்டினிலே தமிழ் மணம் வீசிடும் வாய்மொழி தனிலும் இனிமையில் வழங்கிடும். தாய் நாட்டினிலே தமிழ் மணம் வீசிடும் வாய்மொழி தனிலும் இனிமையில் வழங்கிடும் தாய்மொழி வாழியவே. தங்க தமிழ் மொழி வளமுடன் உலகினில் என்றும் தாய்மொழி வாழியவே. உலகில் உள்ள நல்லவையாவும் பயனுள்ள வகை நம் மொழியினில் மாற்றி உலகில் உள்ள நல்லவையாவும் பயனுள்ள வகை நம் மொழியினில் மாற்றி பல கலையுடனே மருத்துவம் விஞ்ஞானம் நவயுக கணனியும் நாமதென கொள்ளுவோம். பல கலையுடனே மருத்துவம் விஞ்ஞானம் நவயுக கணனியும் நாமதென கொள்ளுவோம் தாய்மொழி வாழியவே. தங்கா தமிழ் மொழி வளமுடன் உலகினில் என்றும் தாய்மொழி வாழியவே.
ஆம், தமிழ் மொழி வாழ்த்து பாடலை வழங்கி சென்றிருக்கின்ற இரேனே செல்ட்னர், ஜானிக் நோபல், கப்ரியல்லா கிளவுசர் ஆகியோருக்கு எங்கே மீண்டும் ஒரு முறை பலத்த கரகோஷம் அவர்களுக்காக நன்றி. வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் இனிதே ஆரம்பமாகி இந்த அரங்கத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நல்ல வேளையில் அடுத்து வரவேற்பு நடனம் இந்த அரங்கத்தை அலங்கரிக்க காத்திருக்கிறது. அடுத்த நிகழ்வாக இந்த அரங்கத்தை அலங்கரிக்க போகின்ற நிகழ்வு வரவேற்பு நடனம். வரவேற்பு நடனத்தை வழங்க இருக்கின்ற உறவுகளை தயவு கூர்ந்து அரங்கிற்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். ஐரோப்பிய தமிழர் மதிப்பளிப்பு கழகம் நடாத்துகின்ற வெற்றியாரம் 2024 நிகழ்வுகள் இனிதே இந்த அரங்கத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நல்ல வேளையில் சாதனை வீரன் ஆனந்தன் அவர்களினுடைய ஞாபகார்த்த மதிப்பளிப்பு நிகழ்வாக இந்த அரங்கு தயாராக இருக்கின்ற இந்த நல்ல வேளையிலே வரவேற்பு நடனத்தை வழங்க இதோ இந்த அரங்கு தயாராக இருக்கிறது. இப்பொழுது இந்த அரங்கத்தை அலங்கரிக்க போகின்ற வரவேற்பு நடனத்தை வழங்க சலங்கை நர்த்தனாலய மாணவிகள் இதோ இந்த அரங்கத்திலே. எங்கே உங்களுடைய பலத்த கரகோஷம் அவர்களுக்காக.
தாம் தாம் தீம் தக தோம் தோம் தாம் தாம் தீம் தக தோம் தோம் தக தாம் தக தீம் தக தோம் ததிங்கின தோம் தாம் தாம் தீம் தக தோம் தோம் தக தாம் தக தீம் தக தோம் ததிங்கின தோம் தாம் தாம் தீம் தக தோம் தோம் தக தாம் தக தீம் தக தோம் ததிங்கின தோம் தாம் தாம் தீம் தக தோம் தோம் தக தாம் தக தீம் தக தோம் ததிங்கின தோம் தாம் தாம் தீம் தக தோம் தோம் தக தாம் தக தீம் தக தோம் ததிங்கின தோம் தாம் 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 தீம் தக தோம் தோம் தக தாம் தக தீம் தக தோம் ததிங்கின தோம் தாம் தாம் தீம் தக தோம் தோம் தக தாம் தக தீம் தக தோம் ததிங்கின தோம் தாம் தாம் தீம் தக தோம் தோம் தக தாம் தக தீம் தக தோம் ததிங்கின தோம் தாம் தாம் தீம் தக தோம் தோம் தக தாம் தக தீம் தக தோம் ததிங்கின தோம் தாம் தாம் தீம் தக தோம் தோம் தக தாம் தக தீம் தக தோம் ததிங்கின தோம் தாம் தாம் தீம் தக தோம் தோம் தக தாம் தக தீம் தக தோம் ததிங்கின தோம் தாம் தீம் தக தோம் தோம் தக தாம் தாம் தகிட்ட தீம் தக தகிட்ட தும் தக திமி தகிட்ட தகதிமி தக தகிட தாம் தகிடதி தக தகிடதும் தகதிமி தகிடதாம் தகதிமி தக தகிட தாம் தகிடதீம் தக தகிடதும் தகதிமி தகிடதாம் தகதிமி தக தகிட தாம் தகிடதீம் தக தகிடதும் தகதிமி தகிடதாம் தகதிமி தக தகிட தும் தகிடதாம் தத்தும் தகிடதீம் தத்தும் தகிடதாம் தகிடதீம் தகிடதும்
கிட்டத்தக்க தரி கிட்டத்தும் கிட்டத்தக்க தரி கிட்டத்தும் தொந்தி கணபதி நத்தன கணபதி
தகிடதாம் தொந்தி தகிடதி கணபதி தகிடதோ நர்த்தன கணபதி.
வாரண முகவா விரைவோடு முதல்வா துணை வா நீ வா.
வாரண முகவா விரைவொடு முதல்வா துணைவா நீவா.
ஆடி அசைந்தாடி அனுதினம் பாடி தூதித்து கொண்டாடும் அன்பர் மனம் மகிழவே எங்கும் புகழ் பெருகவே மூல பரம் பொருளே வா. மூல பரம் பொருளே வா. மூல பரம் பொருளே வா.
வாரண முகவா விரைவொடு முதல்வா துணைவா நீவா. ஆடி அசைந்தாடி அனுதினம் பாடி.